ஹாய், என் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம அஷ்ட பைரவர்களின் கடைசி பைரவர் யாருன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னுக்கு நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அஷ்ட பைரவர்களின் கடைசி பைரவர் சம்ஹார பைரவர். சம்ஹாரம் என்பதில் பொருள் அழித்தல், முடித்தல், நீக்குதல். சம்ஹார பைரவர் என்பது தீய சக்திகள், கெட்ட கர்மாங்கள், எதிர்மறை அதிர்வுகள், வாழ்க்கையில் தடைகள் இவற்றை முழுமையாக அழித்து முடிவுக்கு கொண்டு வரும் உக்கிர சக்தி. இவர் அழிப்பதே அவரது தர்மம். ஆனால் அது பக்தனை பாதுகாக்க மட்டுமே. சம்ஹார பைரவர் காலம் மற்றும் மரணம் என்ற இரண்டையும் கட்டுப்படுத்தும் மிக உயர்ந்த சக்தி. இவர் ஒரு மிகப்பெரிய தீய சக்திகளை அழிப்பவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, தைரியம் மற்றும் உயிர் பாதுகாப்பு தருபவர். பக்தர்களுக்கு அவர் தரும் வரங்கள் அச்சமின்மை, தடைகளை வெல்லும் சக்தி, உடல் மனம் பாதுகாப்பு மற்றும் யாராலும் பாதிக்க முடியாத தெய்வீக கவசம். சம்ஹார பைரவரின் வாகனம் மகந்தன நாய். இது பாதுகாப்பின், நம்பிக்கையின், ஆபத்தை முன்கூட்டியே கண்டறியும் சக்தியின் சின்னம். இவரை வணங்குவதால் எதிரிகள் விலகுதல், திடீர் பிரச்சனைகள் நீங்குதல், தீய ஆய்வு அல்லது தோஷம் விலகுதல், வாழ்க்கையில் புதிய தொடக்கம் பெறும் என நம்பப்படுகிறது. இத்தனை நாளாக எங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.